கொஞ்சம் உன் புண்ணுமே என்னை மறக்கிறேன் அடி, விலகி செல் என்னோடு சேர்ந்து செல்ல போக வேண்டுமோ?
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க, அதான் நீங்கள் வந்து ப்ரவியில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரவியில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்கை மட்டும் ஆட் பண்ணி பெஸ்ட்டாக வீடியோ வந்து எப்படி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறோம் சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். முடிஞ்சாலும் நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணிடலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட் இந்த எடிட் பண்ணும்போது alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வேணும்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. உங்கள்கிட்ட ஆப்க்கான லிங்க் வந்து வேணும்னா இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பட்டன் மேலே இருக்கும் பாருங்க. கிளிக் பண்ணி ஆப் வந்து ஸ்டார்ட் பண்ணி வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்க, கிரீன் கலர் ப்ளஸ் பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்து இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் மட்டும் நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட் வந்து யாரும் யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. நான் எப்பவுமே நான் வந்து ஓனாக எடிட் பண்ணுறேன். நிறைய பேர் காப்பி பண்ணி போட்டு என்ன காப்பி பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, ஓகேங்களா? நான் வந்து காப்பி வந்து பண்ணுறது இல்லை, ஓகேங்களா? இந்த ப்ராஜெக்ட் எப்படி இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து இருக்கும். அந்த வீடியோ வந்து பார்த்து how to import project சொல்லிட்டு வீடியோ வந்து செக் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. உட்காந்து பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா ஒரு குரூப்புக்கான லேயர் இருக்கும் பாருங்க, ஒரு ஹார்ட் குரூப்புக்கான லேயர். அது வந்து கிளிக் எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங் வந்துருங்க. ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து லோட் பண்ணிச்சுன்னா ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. ஓகே, இந்த பிக் சூஸ் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைடில் ப்ளஸ் கிளிக் பண்ணி பிக் வந்து ஆட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஆட் வந்து பண்ணி முடிச்சோன்னே இந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக எல்லா லேயருக்கும் டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. இந்த ரெக்டாங்கிளுக்கு டவுனில் ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டு இந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைடு 3 ஆட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பேர் கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகும். நெக்ஸ்ட் அந்த இமேஜ் வந்து மூணு ஆப்ஷன் வந்து போயிட்டு சென்டர் பண்ணி செட் பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ரெக்டாங்கிள் எண்டு வரையும் ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ அந்த இமேஜில் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து கொடுத்துங்க, ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து எக்ஸ்பெண்ட் ஆகி முடிஞ்சிடோடனே பேக் வந்துங்க. நெக்ஸ்ட்டு 7:21 அங்கே வந்துருங்க. அதுக்கு ஃப்ரண்ட்டில் இருங்க, அந்த குரூப் இருக்கா கிளிக் பண்ணுங்கள். அந்த குரூப் ஒன்று கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள், எடிட் குரூப் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். லைட் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உள்ள பார்த்தா ஒரு இமேஜுக்கான ஒரு லேயர் சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சேம் அதே எடிட் குரூப் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் ஒரு ஷேப்க்கான ஒரு காப்பி லேயர் வந்திருக்கும். அதில் வந்து ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஃப்ரண்ட்டில் ஆட் பண்ணலாம், சேம் அதே பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணி ஆட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஆட் வந்து பண்ணிட்டு நெக்ஸ்ட் அந்த பிக் வந்து ஷேப்புக்கு எடுத்து வந்துட்டு அந்த இமேஜ் வந்து ஃபேஸ் வந்து அந்த ஆர்ட்டில் கிளியராக தரணும். அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிவிட்டு ரெண்டு வரையும் போயிட்டு அந்த இமேஜ் செலக்ட் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுத்துங்க, ஓகேங்களா? பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக அவுட்புட் வந்து கிடச்சிட்டு இருக்கும், ஓகேங்களா?
நெக்ஸ்ட் இங்கே வந்துருங்க 7:21 ஓகேங்களா. இப்போ என்ன பண்ண போறேன்னா வந்து உங்களுக்கு வந்து கிளியர் எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். இப்போ ஒரு book mark to book mark நீங்கள் வந்து பிக்கு வந்து ஆட் பண்ணி எடிட் பண்ணணும் ஓகேங்களா. நான் வந்து ஒரு லேயரில் சொல்கிறேன். இப்போ இங்கே ஸ்டார்ட் ஆகுதுங்களா 7:21 இங்கே ஸ்டார்ட் ஆகி ஒரு புக் மார்க் ஒரு புக் மார்க் பிக் ஆட் பண்ணும். அதே மெத்தட் வந்து next next book mark to book mark வந்து என்னென்ன பண்ணுறேன்னு ஃபஸ்ட்டு ஒன்ஸ் சொல்கிறேன்னா அந்த same step next next book mark to book mark வந்து சேம் மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி இமேஜ் வந்து ஆட் வந்து பண்ணிங்க ஓகேங்களா. ஃபஸ்ட்டு 7:21 வந்து வந்துருங்க. ப்ளஸ் சூஸ் பண்ண மீடியா வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு பிக் வந்து ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிட்டு கீழே பாருங்கள் எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். ஆட் எஃபெக்ட் வந்து போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே பாருங்கள் ரெஸ்ட் ஒரு சர்ச் ஆகிற மாதிரி ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் பண்ணிட்டு TILES search பண்ணால் டைல் சர்ச் பண்ண சொல்ல மேலே ஒரு ரிசல்ட் வந்துடும் ஓகேங்களா. அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் ஸ்டாண்டர்ட் செட்டிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்துட்டு கீழே பாருங்கள் மிரர் சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணி எனபிள் வந்து பண்ணிங்கன்னா அது மாதிரி உங்களுக்கு வந்து எனபிள் வந்து ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு மேலே 3 கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம் கிளிக் பண்ணால் ஃபில் வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே இருக்க லிரிக், அது லிரிக் லேயரில் வந்து பேக் வந்து செட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த எண்டு வரையும் போயிட்டு இமேஜ் எக்ஸ்ட்ராஸாக இருந்துச்சா கட் பண்ணிங்க ஓகேங்களா. இப்போ இங்கே இப்போ என்ன மெத்தட் நீங்கள் வந்து ஃபாலோ வந்து பண்ணீங்களோ சேம் வந்து ஸ்டெப் வந்து நெக்ஸ்ட் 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 வந்து ஃபாலோ வந்து பண்ணி பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணி செட் பண்ணிங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு கேமராக்கான ஆப்ஷன் வந்து ஆன் பண்ண போகிறோம் ஓகேங்களா. அங்கே சைடில் ஒரு 2 லேயர் இருக்கு பாருங்க. சைடில் வந்து கண்டாங்க வந்து ஆஃப்ல இருக்கும், கிளிக் பண்ணி ஆன் பண்ணிக்கங்க. ஆன் வந்து பண்ணிட்டு உடனே வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும் ஓகேங்களா. கிடச்சி முடிச்சோடனே இங்கே இருக்கு பாருங்க லேயர், அது கிளிக் பண்ணிவிட்டு எஃபெக்ட்டில் போயிட்டு ஓகேங்களா டைல்ஸ் ஆட் பண்ணிட்டு இருக்கா. ஓகே, வேறு எதுவும் பண்ண தேவையில்ல. நெக்ஸ்ட் ஸ்கொயர் கிளிக் பண்ணி கேமரா விசிபிள் வந்து ஆன் பண்ணிட்டுனா உங்களுக்கு வந்து அதுக்கான மூவ் வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட் என்ன பண்ண போனால் அந்த குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட்டில் போங்க. எஃபெக்ட்டில் போனால் இங்கே ஒரு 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 எஃபெக்ட் மட்டும் ஸ்லாஷ் கிளிக் பண்ணி ஆன் பண்ணிவிட்டு அந்த 3 லைன் கிளிக் பண்ணிவிட்டு உள்ள இருக்க 3 டாட் செலக்ட் பண்ணிட்டு காப்பி அவுட் கிளிக் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு கீழே ஒரு பேக்ரவுண்ட் இமேஜ் ஆட் பண்ணுங்க. அந்த இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போயிட்டு சேம் எஃபெக்ட் அதுக்கு வந்து பேஸ்ட் வந்து கொடுத்துருங்க ஓகேங்களா. இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் அவ்வளோதான். இப்போ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிடலாம். பிக்கில் ஆசரி செட் பண்ணி எடிட் பண்ணிட்டீங்கன்னா மேலே பாருங்கள் ஸ்டெப் பேக் வந்து இந்த ஏரோ பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ அண்ட் ஆப்ஷன் வந்து சைடாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோன்னே சேவ் அண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சினா மறக்காம ஒரு லைக் வந்து போட்டு எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோடனே கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க ஓகேங்களா. Thanks வாட்சிங். டாடா.